பாலிவுட்டின் புகழ்பெற்ற பின்னணி பாடகர் அரிஜித் சிங் இசைத்துறையிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இந்த திடீர் அறிவிப்பு அவரது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பாலிவுட்டின் இளம் தலைமுறை பாடகர்களில் மிகவும் பிரபலமானவர் அரிஜித். 2005இல் ஃபேம் குருக்கள் ரியாலிட்டி ஷோ மூலம் அறிமுகமான இவர் 2011இல் மர்ஜர் 2 படத்தில் இடம்பெற்ற ஃபேர் மொஹபத் என்ற பாடலை பாடி பாலிவுட்டில் அடியெடுத்து வைத்தார். பாலிவுட்டில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு பாடகர்கள் பிரபலமாக இருப்பார்கள். முகமது ரஃபி, கிஷோர் குமார், முகேஷ், உதித் நாராயணன், குமார் சானு ஆகியோரின் வரிசையில் தாராளமாக அரிஜித் சிங்கையும் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த தலைமுறையை தனது வசீகர குரலால் கட்டி போட்டவர். இவர் பாடினால் அந்த பாடல் சூப்பர் ஹிட் என்று சொல்லும் அளவுக்கு அவருடைய பாடல்கள் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. ஆஷிகி 2 படத்தில் அரிஜித் சிங் பாடிய Tum Hi Ho பாடலே இதற்கு உதாரணம். தமிழில் சூர்யா நடித்த 24 படத்தில் AR Rahman இசையில் நான் உன் அருகினிலே என்கிற சூப்பர் டூப்பர் ஹிட் டூயட் பாடலை அரிஜித் சிங் தான் பாடியிருந்தார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக 300க்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய அரிஜித் சிங் திடீரென தனது திரை இசை பயணத்தை நிறுத்திக் கொள்ள முடிவெடுத்துள்ளதாக அறிவித்துள்ளார். ஓய்வு அறிவிப்பு குறித்து அரிஜித் சிங் விரிவான காரணங்களை கூறவில்லை என்றாலும் கலை சார்ந்த மற்ற புதிய முயற்சிகளில் கவனம் செலுத்த அவர் திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. அரிஜித் சிங்கின் இந்த திடீர் முடிவு இசையமைப்பாளர்கள் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட அனைத்து பாடல்களையும் முடிப்பேன் என்றும் அவற்றில் பல அடுத்த சில மாதங்களில் ரசிகர்களை சென்றடையும் என்றும் அரிஜித் சிங் ஆறுதலான செய்தியை கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.